Welcome to கதைகளின் குரலோசை. நான் உங்கள் மகிழினி. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கதை என்னன்னா, ப. மோகன் அவர்கள் எழுதிய பாண்டி நாட்டு பைங்கிளிகள் அப்படிங்கிற ஒரு வரலாற்றை சார்ந்த கற்பனை கதையை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போது அத்தியாயம் முப்பத்தி அஞ்சுக்கு வந்தாச்சு. இப்போ வந்து நீங்கள் கதை கேட்டிங்கன்னா கதை உங்களுக்கு முழுதாகவும் தெளிவாகவும் புரியாது. அதனால் இதற்கு முந்தைய அத்தியாயங்களை பார்த்துட்டு வாங்க. இதற்கு முந்தைய அத்தியாயங்களோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துட்டு வாங்க. சரி, நம்ம இப்போ கதைக்குள்ளே போகலாமா? அத்தியாயம் முப்பத்தி ஐந்து, வரவேற்பு. படகுகளிலிருந்து கரை இறங்கிய பாண்டிய மன்னனும் இளமாறனும் கரைக்கு சற்று தள்ளி நின்ற படைகளை பார்த்து அதிர்ந்து போய் நின்றார்கள். துறைமுகம் எங்கும் அமைதியாகவே காணப்பட்டது. மரக்கலங்கள் வந்து போகாததால் துறைமுகங்கள் வெறிச்சோடி கிடந்தது. கலங்கரை விளக்கம் கூட ஒளி வீசாமல் இருண்டு போய் கிடந்தது. அதனால் இவ்வளவு வீரர்கள் மட்டும் எப்படி இப்படி குவிந்து இருக்கிறார்கள்? நாம் வரும் தகவல் இவர்களுக்கு கிடைத்து விட்டதா? அதனால் நம்மை இங்கேயே தாக்க வந்து விட்டார்களா? யார் தகவல் தந்தது? இவர்களை யார் தலைமை ஏற்றி நடத்தி வந்தது என்றெல்லாம் புரியாமல் குழம்பியபடி மன்னனும் இளமாறனும் திகைத்து போனார்கள். இளமாறா என்று அழைத்தான் மன்னன். மன்னவா, என்ன என்று திருப்பி கேட்டான் இளமாறன். என்ன விந்தை இது? துறைமுகத்தில் நமக்கு எந்த எதிர்ப்பும் இருக்காது என்றாய். ஆனால் இவ்வளவு பேர் அணிவகுத்து நிற்கிறார்களே, எப்படி? நாம் வருவது சிங்களர்களுக்கு தெரிந்துவிட்டதா? அப்படி தெரியுமென்றால் துறைமுகத்தில் தான் வந்து இறங்கப் போகிறோம் என்று எப்படி யூகித்தார்கள்? இவர்களுக்கு யார் தகவல் தந்தது என்று அடுக்கடுக்காய் கேள்விகளை கேட்டான் மன்னன். அதுதான் எனக்கும் புரியவில்லை மன்னா என்றான் இளமாறன். புரியாவிட்டால் இப்போது என்ன செய்வது என்று கேட்டான் மன்னன். இருக்கிற படைகளை வைத்து சமாளிக்க வேண்டியதுதான் என்றான் இளமாறன். எப்படி இளமாறா சமாளிப்பது? நம்மை விட அதிகமான வீரர்கள் எதிர்ப்புறம் நிற்கிறார்கள். நாம் அவன் அணிவகுப்போ வியூகம் அமைக்கவோ மிகவும் சிரமமான வேலை இது. நமக்கு முன்னால் வீரர்கள், பின்புறம் கடல். எப்படி வியூகம் அமைப்பது? அதற்கான காலம் கூட இல்லை. இப்போது அவர்கள் நம்மை தாக்க துவங்கினால் நாம் தற்காப்பு போர்தான் செய்ய வேண்டும். அதற்கும் போதுமான வீரர்கள் நம்மிட நம்மிடம் இல்லையே. இப்போது போர் நடந்தால் நாம் அனைவரும் அழிவது உறுதி என்றான் மன்னன் கவலை தோய்ந்த குரலில். இளமாறனும் எதுவும் புரியாமல் விழித்தான். ஆனால் எதிர் திசையிலிருந்து எந்தவித நடவடிக்கையும் துவங்கியதாக தெரியவில்லை. அதுவும் அவனுக்கு வியப்பை அளித்தது. நம்மை ஏன் அவர்கள் தாக்க தொடங்கவில்லை என்று கேட்டுக்கொண்டான் இளமாறன். மன்னவா, ஒன்றை கவனித்தீர்களா? நாம் கரையிறங்க இவ்வளவு காலமாகியும் நம் மீது அவர்கள் எந்த தாக்குதல் நடவடிக்கையும் துவங்கவில்லை. இது விந்தையாக இருக்கிறதல்லவா என்று கேட்டான் இளமாறன். நானும் கவனித்தேன் இளமாறா. நாம் சற்று முன்னேறி வரட்டும் என்று எதிரி நினைக்கிறானோ என்னவோ என்றான் மன்னன். அதே நேரம் எதிர் திசையில் நின்ற வீரர்களின் மத்தியிலிருந்து ஒரு தீப்பந்தம் எரிந்தது.
உடன் ஒரு சிறிய கொம்பும் ஒலித்தது. அதை கேட்ட இளமாறன் முகம் ஆச்சரியத்தில் மலர்ந்தது. மன்னவா, மன்னவா என்று ஆச்சரியத்தில் கூவினான் இளமாறன். என்ன இளமாறா, என்ன இவ்வளவு ஆனந்தமாய் கூச்சலிடுகிறாய் என்று கேட்டான் மன்னன். மன்னவா, எதிரில் நிற்பது நமக்கு எதிர்ப்படை இல்லை. பின்னே யார் அவர்கள் என்று கேட்டான் மன்னன். நமது தமிழர் படைதான், நமது தமிழர் படைதான். எனது பாட்டனார்தான் இந்த கொம்பை ஊதினார். இந்த கொம்பின் ஒலி அவர் மட்டுமே இசைக்க கூடியது என்றான் இளமாறன். மன்னனும் நிம்மதி பெருமூச்சு விட்டான். இளமாறன் உடனே எதிரில் நின்ற படை வீரர்களை நோக்கி ஓடினான். அங்கு அவன் பாட்டன் விக்கிரமனும் கூனன் மற்ற வீரர்களும் நின்று கொண்டிருந்தார்கள். அவர்களை பார்த்து ஆச்சரியத்தில் ஆழ்ந்தான் இளமாறன். தன் பாட்டன் காலில் விழுந்து வணங்கினான் இளமாறன். எழுந்திரு இளமாறா, உன் பணியை சிறப்பாக செய்து முடித்து விட்டாய், எழுந்திரு என்றான் விக்கிரமன். இளமாறன் எழுந்ததும் அவனை கட்டி அணைத்து கொண்டார் விக்கிரமன். தாத்தா, இது என்ன புது திருப்பம்? எல்லாரும் இங்கே வந்து விட்டீர்கள். நம் திட்டம் வேறு அல்லவா என்று கேட்டான் இளமாறன். ஆம் இளமாறா, நம் திட்டம் வேறுதான். நீங்கள் வரும் வரை அங்கேயே காத்திருக்க எங்களுக்கு மனமில்லை. எப்படியும் இங்குதான் நீங்கள் வருவீர்கள் என்று தெரியும். அதனால் எல்லோரும் இங்கேயே வந்துவிட்டோம். வந்து பார்த்தால் துறைமுகம் எந்தவித காவலுமின்றி எங்களை அழைத்து கொண்டது. இங்கிருந்தே அனுராதபுரம் செல்லலாம் என்று முடிவு செய்து நாங்கள் இங்கேயே தங்கிவிட்டோம் என்றார் விக்கிரமன். அப்படியானால் அந்த போர் மரக்கலங்கள் என்று கேட்டான் இளமாறன். அவைகளே வெகு நாளாக இங்கேயே இருக்கின்றன. சில சிங்கள வீரர்களின் ஓய்விடமாகவும் களியாட்டங்கள் போடவும் இந்த மரக்கலங்கள் பயன்பட்டது என்றான் விக்கிரமன். சரி தாத்தா, வாருங்கள், மன்னரை வரவேற்போம் என்று நினைவூட்டினான் இளமாறன். மன்னரே வந்துவிட்டார். நல்லது இளமாறா, வா, சென்று அவரை வரவேற்போம். கூனா, நீயும் நம் படைத்தலைவர்களையும் அழைத்து வா என்றார் தாத்தா. அனைவரும் மன்னன் படை வீரர்களும் இருக்கும் இடத்திற்கு வந்தார்கள். மன்னரை நெருங்கி அனைவரும் வணங்கி வரவேற்றார்கள். வரவேண்டும் பாண்டிய மன்னரே, வரவேண்டும். இந்த தமிழ் மண்ணும் உங்களை வரவேற்கிறது என்று கூறி வரவேற்றார் விக்கிரமன். மன்னவா, இவர்தான் என் பாட்டனார் விக்கிரமன். இவரை கூனன் என்று அழைப்போம். இவர் ஒரு காலத்தில் தமிழர் படை தலைவராக விளங்கினார். சிங்களர்களிடம் போர் கைதியாக சிக்கி இப்படி உருக்குலைந்து விட்டு விட்டார். இவரை போல் பலரும் இப்படி ஆகிவிட்டார்கள். இவர்கள் தற்போதைய படைத்தலைவர்கள் என்று அனைவரையும் அறிமுகப்படுத்தினான் இளமாறன். அனைவரையும் பாண்டிய மன்னனும் வணங்கினான். இவ்வளவு கொடுமையாகவா சிங்களர்கள் உங்களை தாக்கினார்கள் என்று மன்னன் கூனனை கேட்டார். ஆம் மன்னவா, அவர்களிடம் பிடிபட்டு விட்டால் நம்மை மனிதர்களாகவே அவர்கள் மதிப்பதில்லை. தங்களுக்கு தெரிந்த அனைத்து சித்திரவதையும் பாடங்களையும் நம் மீது பிரயோகம் செய்து பார்ப்பார்கள் என்றான் கூனன். கொடுமைதான் ஐயா விக்கிரமரே, இப்படி நிலைமை இருக்கும்போது என்னை இந்த தமிழ் மண்ணுக்கும் வரவேற்கிறது என்கிறீர்களே, எப்படி என்று கேட்டான் மன்னன். மன்னவா, இப்போது இந்த மண் நமக்கு சொந்தமில்லை என்றாலும் நமது உரிமையை விட்டு கொடுக்க முடியுமா?
அது ஆதியிலிருந்தே இதை ஆண்டவர்கள் தமிழர்கள். சிங்களர்கள் இடையில் வந்தவர்கள். அவர்கள் ஆட்சி செய்வதால் இது நம் மண் இல்லை என்று ஆகிவிடுமா என்றான் விக்கிரமன். உண்மைதான் விக்கிரமரே, எங்கிருந்தோ வந்தவர்கள் எல்லாம் தமிழ் மண்ணை சொந்தம் கொண்டாடி ஆள்கிறார்கள். தமிழ் மண்ணில் தமிழர்களே அகதிகளாக ஆக்கப்பட்டுவிட்டோம் என்று வருந்தினான் மன்னன். அந்த நிலை மாற்றத்தான் நம் கரங்கள் இணைந்திருக்கிறது மன்னவா. சரி வாருங்கள், நாம் சென்று பாசறையில் தங்குவோம். மற்ற வீரர்களும் மொத்தமாக வந்துவிடட்டும். அதன் பிறகு நாம் எப்படி வியூகம் அமைப்பது என்று ஆலோசிப்போம் என்றான் கூணன். வியூகம் அமைக்க வேண்டிய நிலையில் சிங்களர்கள் நிலைமையே இல்லை கூணா. நேரடி தாக்குதல்தான். அவர்கள் சிதறி விடுவார்கள் என்றான் விக்கிரமன். அவ்வளவு பலவீனமாகவா இருக்கிறார்கள் சிங்களர்கள் என்று கேட்டான் மன்னன். ஆம் மன்னவா, உபதீசன், மகாநாகன் என்ற சிங்கள மன்னவர்களுக்கு பிறகு சிங்களர்கள் கலகல களை கலத்து போய்விட்டார்கள். அவர்களுக்குள் போட்டி, பொறாமை, இனவெறி என்று அழிந்து கொண்டிருக்கிறார்கள் என்று கூறிவிட்டு அனைவரையும் துறைமுகத்திலிருந்து கூடாரங்களுக்கு அழைத்துச் சென்றார்கள். அங்கிருந்து துறைமுக தளங்களை தங்கள் கூடாரங்கள் ஆக்கி கொண்டார்கள். மன்னனை வசதியான அறையில் தங்க வைத்தார் விக்கிரமன். இளமாறா, எல்லோருக்கும் வேண்டிய வசதியை செய்து கொடு. மற்ற வீரர்கள் வரும்போது அவர்களை வரவேற்று அவர்களுக்கும் வேண்டிய வசதிகளை செய்து கொடு. உனக்குதான் யார் யார் என்னவென்று தெரியும். நமது படைத்தலைவர்களுக்கும் உத்தரவிட்டுள்ளேன். அவர்களும் உதவி செய்வார்கள் என்று கூறினார் விக்கிரமன். தங்கள் உத்தரவுப்படியே நடந்து கொள்கிறேன் தாத்தா என்றான் இளமாறன். அனைவரும் தங்குவதற்கு அறைகளை ஒதுக்கி கொடுத்து விட்டு மன்னனையும் இளவரசி ஏலவர் குழலியையும் தங்குவதற்கு ஏற்பாடு செய்துவிட்டு இளமாறன் அந்த கட்டிடத்தின் உப்பரிகைக்கு சென்றான். கடல் காற்று குளிர்ச்சியாய் வீசிக்கொண்டிருந்தது. வானில் முழு நிலவு பளீரென வெள்ளிக் கதிர்களை வீசிக் கொண்டிருந்தது. கடலை பார்த்தபடி நின்றான் இளமாறன். அன்று தானும் கயல்விழியும் கடற்கரையில் நடத்திய காதல் விளையாட்டுக்கள் கண்முன்னே படம் போல் விரிந்தது. இப்போது அவளை காணாமல் மனமோ தவித்தது. அவனும் குழலியும் இணைந்திருந்த வேளையில் சட்டென்று புரவியில் வந்து படையெடுப்பை பற்றி தகவலை கூறிவிட்டு சென்றுவிட்ட கயல்விழி அவன் மனதிலிருந்து மறையவில்லை. அதன் பிறகு அவளை பார்க்க முயற்சி செய்தும் எங்கும் காண முடியவில்லை. யாரிடமும் அவளை பற்றி கேட்கவும் முடியவில்லை. அதற்கு நேரமும் இல்லை. குழலி மட்டும் அவன் உடனேயே இருந்தாள். ஆனால் அவளிடமும் கயல்விழியை பற்றி கேட்கவும் தைரியமில்லை. மனம் வேதனையால் எதிரியில் தெரிந்த கடல் அலையைப் போல் சீறிக் கொண்டிருந்தது. சட்டென்று இரண்டு வளைக்கரம் பின்புறம் இருந்து அவனை அணைத்தது. திடுக்கிட்டு அந்த கரங்களை பிடித்து கொண்டு அந்த கரங்களுக்கு உரியவளை முன்புறமாக இழுத்தான். அவளும் அவன் உடலை உரசியபடி முன்புறம் வந்தாள். என்ன வீரரே, இப்படித்தான் முரட்டுத்தனமான கரங்களை பற்றி இழுப்பீர்களா என்று கேட்டபடி அவன் முன்பாக வந்து அவனை நெருங்கினாள் நெருங்கி நின்றாள் குழலி. அவனோ கயல்விழியை பற்றி நினைத்து கொண்டிருந்த வேளையில் தன்னை யாரோ பின்புறம் வந்து அணைக்கவும் வந்தது கயல்விழியாய் இருக்குமோ என்று நினைத்தான். ஆனால் வாய்விட்டு கூறாமல் கூறிவிட்டான்.
கயல்விழிக்கு பதில் அவனை ஒட்டி நின்றது குழலி என்று தெரிந்தவுடன் சற்று நேரம் அமைதியாகி விட்டான். அவனை பார்த்து சிரித்தபடி நின்ற குழலி அவன் உடலுடன் தன் உடலை இழைய விட்டுக்கொண்டு நின்றாள். வீரரே, சொந்த மண்ணுக்கு வந்தவுடன் நான் யாரென்று தெரியவில்லையா? மறந்து விட்டீர்களா? நான் தான் உங்கள் குழலி என்றாள் குழலி. குழலி, மன்னருடன் தானே உன்னை விட்டுவிட்டு வந்தேன். இங்கு எப்படி வந்தாய் என்று கேட்டான் இளமாறன். ஏன் நான் வரக்கூடாதா என்று கொஞ்சி பேசினாள் குழலி. ஓய்வெடுப்பாய் என்று நினைத்தேன். ஆமா, ஓய்வெடுக்கத்தான் வந்திருக்கிறேன். படகில் வந்தது களைப்பாக இருக்கிறது வீரரே. சரி போ, போய் ஓய்வெடுத்துக்கொள் குழலி என்றான் இளமாறன். எப்படி ஓய்வெடுப்பது? என் களைப்பை நீங்கள் உங்கள் இரு கரங்களுமல்லவா தேவைப்படுகிறது என்று கண்களை சிமிட்டியபடி கேட்டாள் குழலி. என் கரங்களா? அதை கொண்டு என்ன செய்ய போகிறாய் என்று கேட்டான் இளமாறன். மண்டு மண்டு, உங்கள் கைகளை இப்படி என் இடுப்பை சுற்றி என் உடலை விலக்கி கொண்டு அணைத்து கொள்ள வேண்டும். உங்கள் இதழ்களால் என் உடலை ஒத்திவிட வேண்டும். அதற்கு மேல் என்ன செய்தாலும் சம்மதம். அப்போதுதான் என் களைப்பு தீரும் என்றாள் குழலி. இளமாறனும் புரிந்து கொண்டான். அடுத்து செயலில் இறங்கினான். கயல்விழியை மறந்தான். குழலியை மட்டும் நினைத்தான். அவன் கரங்கள் அவள் உடலை விலங்க விடவில்லை. அவள் உடலெங்கும் பரவி பரவி அலைந்தது. அலையும் போதே அவள் உடைகள் கலைந்தது. இதழ்கள் இணைந்தது. அதன் ஒலியின் கடலில் பேரிரைச்சல் கேட்காமல் தேய்ந்தது. களைப்பை போக்கிக் கொள்ள வந்தவளும் போக்கியவனும் களைத்து போனார்கள். நிலவும் வெட்கத்துடன் மேகத்தில் மறைந்தது. அத்தியாயம் முப்பத்தி ஐந்து நிறைவடைந்தது. அடுத்த அத்தியாயமான முப்பத்தி ஆறையும் தொடர்ந்து பார்க்கலாம். அத்தியாயம் முப்பத்தி ஆறு. படை புறப்பட்டது. மூன்று நாட்களில் பாண்டிய படைகள் முழுவதுமாக மாதோட்டம் துறைமுகத்தில் வந்து இறங்கியது. இந்த மூன்று நாட்களும் இளமாறன் ஓரளவு கயல்விழியை மறந்து குழலியுடன் ஆனந்தமாக பொழுதை கழித்து கொண்டிருந்தான். குழலியும் அவனின் ஓய்வு நேரங்களில் அவனை மகிழ்ச்சியாக வைத்துக் கொண்டிருந்தாள். படைகள் வந்து சேர்ந்த பிறகு விக்கிரமன் மொத்த படைகளையும் பிரித்து ஒவ்வொரு குழுவிற்கும் ஒரு தலைவன் தலைவனை நியமித்தார். பாண்டியர் படைகளும் தமிழ் படைகளும் இணைந்து ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளவும் ஒன்றாக போர் செய்யவும் முதலில் அவர்களை தயார் செய்தார் விக்கிரமன். படைகளுக்கு தேவையான பயிற்சிகளை கூணன் வழங்கி கொண்டிருந்தார். பாண்டிய வீரர்களே, நீங்கள் பாண்டிய நாட்டில் போர் செய்த விதம் வேறு, இங்கு நிலைமை வேறு. ஏனென்றால் பாண்டிய நாடு சமவெளி பூமி, ஆனால் சிங்களம் மலைகள் நிறைந்த நாடு. அதனால் இங்குள்ள நில அமைப்பை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். அதற்கேற்றபடி போர் புரியுங்கள். எங்கள் படைத்தலைவர்களையும் உங்களுக்கு தேவையான உதவிகளையும் பயிற்சிகளையும் அளிப்பார்கள். எங்கள் படைகள் முன்னணியில் செல்லும். அதற்கேற்றபடி நீங்கள் தொடர்ந்து வாருங்கள். தலைநகரான அனுராதபுரம் கோட்டையே சற்று சமவெளி உள்ளதால் அங்கு போரிடுவது சிரமமாக இருக்காது. அதுவரை நம்மை எந்த தாக்குதலும் தடுக்காது என்று கூறி அவர்களை போருக்கு தயார் செய்தான்.
அன்று மாலையில் விக்கிரமன் ஆலோசனை கூட்டத்தை நடத்தினார். பாண்டிய மன்னன் வீரபாண்டியன் தன் இரு புதல்வர்களுடன் தன் படை தலைவர்களுடனும் கலந்து கொண்டான். விக்கிரமன், கூனன், இளமாறன் மற்றும் தமிழர் படை தலைவர்களும் கலந்து கொண்டார்கள். ஆலோசனை கூடத்தின் சுவற்றில் ஒரு திரை மாட்டிவிடப்பட்டிருந்தது. அதில் பல கோடுகளும் மலைகளும் அரண்மனை பகுதியும் வரையப்பட்டிருந்தது. அந்த சீலை அருகில் விக்கிரமன் நின்று கொண்டு படை செல்ல வேண்டிய வழிகளை காட்டி விளக்கி கொண்டிருந்தார். பாண்டிய மன்னரே, இந்த சீலையில் குறிப்பிட்டுள்ள இந்த இடம்தான் அனுராதபுரம். இதுதான் இப்போது சிங்களர்களின் தலை தலை நகரமாக விளங்குகிறது. முதலில் மாட்டோத்த மா தோட்டத்திலிருந்து வருகின்ற உங்கள் படைகளை இதோ தெரிகிற கொலம்பாலம் எனும் நகரத்திற்கு வரவழைத்து நாம் அனைவரும் இணைந்து அங்கிருந்து அனுராதபுரம் செல்லலாம் என்று திட்டம் தீட்டியிருந்தோம். ஆனால் இப்போது நாங்கள் மாத்தோட்டம் வந்துவிட்டதால் இனிமேல் கொலம்பாலம் செல்ல வேண்டிய வேண்டியதில்லை. நேரடியாகவே அனுராதபுரம் சென்று விடலாம். அதனால் நம் பயணத்தின் தூரம் ஓரளவு குறையும் குறையும் பயண காலமும் குறையும் என்றார். இந்த வழியாக செல்லும் போது நமக்கு எங்காவது இடையில் தாக்குதல் நடக்க வழி இருக்கிறதா என்று கேட்டான் பாண்டிய மன்னன். இல்லை மன்னவா, எங்குமே நமக்கு தாக்குதல் நடக்காது. நேரடியாக அனுராதபுரத்தில் தான் நாம் தாக்குதலை நடத்தப் போகிறோம் என்றார் விக்கிரமன். நாம் செல்லும் வழியில் தமிழர்கள் அதிகம் உள்ளார்களா, சிங்களர்கள் அதிகம் உள்ளார்களா என்று இளவரசன் கேட்டான். சிங்களர்கள் பகுதிதான் அதிகம் உள்ளது. ஆனால் இவர்களால் நமக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படாது. நாமும் இவர்களை தாக்கப் போவதில்லை. நம் தாக்குதல் முழுக்க சிங்கள ஆட்சியாளர்கள் மீதும் அவர்களிடம் இருக்கும் சிங்கள படைகள் மீதும் தான் என்றான் விக்கிரமன். அனுராதபுரத்தை அடைகிறோம், அடுத்து என்று கேட்டான் மன்னன். முதலில் நமது படைகளை மூன்று பிரிவுகளாக பிரித்துக் கொள்கிறோம். ஒரு பிரிவிற்கு மன்னரும் நானும் தலைமை ஏற்கிறோம். அடுத்த பிரிவிற்கு தங்கள் இளவரசர் ஒருவருடன் கூனனும் தலைமை ஏற்பார்கள். அடுத்த பிரிவி பிரிவிற்கு தங்களின் மற்றொரு இளவரசனும் இளமாறனும் தலைமை ஏற்பார்கள் என்றார் விக்கிரமன். ஒவ்வொரு பிரிவிற்கும் இரண்டிரண்டு தலைவர்கள் எதற்காக என்று இளவரசன் கேட்டான். படை செல்லும் வழியாக தாங்கள் அறிய மாட்டீர்கள். அதனால் சரியான வழிகாட்டி உங்களை அழைத்துச் செல்ல ஒவ்வொரு தலைவருடனும் நாங்களும் ஒரு தலைவராக வருவோம். இது அனுராதபுரம் கோட்டையை அடையும் வரைதான். கோட்டையை அடைந்த பிறகு ஒவ்வொரு பிரிவிற்கும் ஒவ்வொரு தலைவர்கள்தான். நாம் கோட்டையை அடையும் முன் கோட்டையை முற்றுகையிடுவதா அல்லது நேரடியாக தாக்குவதா என்பதை அங்கு சென்று சேர்ந்து நிலைமையை ஆராய்ந்து முடிவு செய்து கொள்வோம் என்றார் விக்கிரமன். அங்கு போய் ஏன் ஆராய்ந்து முடிவு செய்ய வேண்டும்? ஒற்றர்களை அனுப்பி நிலைமையை புரிந்து கொண்டு தாக்கலாமே என்று கேட்டான் இளவரசன். இளவரசன் ஒவ்வொரு கேள்வியாக கேட்க கேட்க மன்னன் அவனை பார்த்து புன்னகைத்தபடி அமர்ந்திருந்தான். உங்கள் கேள்வி சரிதான் இளவரசரே. ஆனால் ஒற்றர்கள் கொண்டு வரும் தகவல்களின் அடிப்படையில் நாம் வியூகம் அமைப்பது வியூகம் அமைத்துக் கொண்டு சென்றால் அங்கு சென்ற பிறகு நிலைமை மாறச் சந்தர்ப்பம் உண்டு. அதனால் கோட்டைக்கு அரைக்காத தூரம் முன்னதாகவே நமது படைகள் நிலை கொண்டு நிற்கட்டும். அங்கு சென்று நமது ஒற்றர்களின் தற்போதைய தகவல்களின் அடிப்படையில் வியூகம் அமைப்பதுதான் சிறந்தது என்றார் விக்கிரமன். மன்னனும் இதை ஆமோதித்தான். மற்றவர்களும் இதை ஏற்றுக்கொண்டார்கள். மேலும் சில சந்தேகங்களை மன்னனும் இளவரசனும் மாறி மாறி விக்கிரமனை கேட்க அவரும் பொறுமையாக அவர்களுக்கு விளக்கினார். இடையிடையே கூனனும் தனது விளக்கத்தை கூறினான். அனைவரும் திருப்தியாக கூட்டத்தை முடிந்து கொண்டார்கள். விக்கிரமரே என்று மன்னன் அழைத்தான். கூறுங்கள் மன்னா, இன்னும் ஏதேனும் விளக்கம் தேவை என்றாலும் கேளுங்கள், கூறுகிறேன் என்றாள் என்றான். இப்போது நான் கேட்கப் போவது சந்தேகமில்லை, ஒரு யோசனை என்றான் மன்னன். கூறுங்கள் மன்னா என்றான் விக்கிரமன். மன்னன் சுற்றும் முற்றும் பார்த்துவிட்டு இளமாறனை பார்த்து அவர் இதழ்களில் ஒரு கேலி புன்னகை ஓடியது. இளமாறன் விமரம் விபரம் புரியாமல் மன்னனை பார்த்துவிட்டு தலையை குனிந்து கொண்டான். நம்முடன் வருபவர்களில் சிலரை இங்கேயே விட்டுவிட்டு வரலாமே என்று கேட்டான் மன்னன். யாரை விட்டுவிட்டு வர வேண்டும்? அவர்கள் இங்கு இருந்தே தீர வேண்டும் என்று இருந்தால் விட்டுவிடலாம் என்றார் விக்கிரமன். இளமாறன் நம்முடன் வரவேண்டுமா என்று கேட்டான் மன்னன் சிரித்து கொண்டே. அனைவரும் ஆச்சரியத்தில் மன்னனையும் இளமாறனையும் மாறி மாறி பார்த்தார்கள். விக்கிரமன் விபரம் புரியாமல் மன்னனை பார்த்தார். இளமாறன் இங்கு இருக்க வேண்டுமா? புரியவில்லை மன்னா. அவன்தான் போர் எப்போது எப்போது என்று துடித்து கொண்டிருக்கிறான். அவனை ஏன் விட்டுவிட்டு செல்ல வேண்டும் என்று கேட்டார் விக்கிரமன். பாண்டிய நாட்டு படைகள் இங்கு வரை இங்கு பாண்டிய நாட்டு படைகள் இங்கு கரை இறங்கியதிலிருந்து விக்கிரமனை அடிக்கடி காண முடியவில்லை. போர் பயிற்சியிலோ அல்லது அணிவகுப்பிலேயோ கூட காண முடியவில்லை. மேலும் என்று நிறுத்தினான் மன்னன். இளமாறனுக்கு அவர் எங்கு வருகிறார், என்ன கூற வருகிறார் என்று புரிந்தது. சட்டென்று வெட்கப்பட்டான். ஆமாம் மன்னா, நான் கூட கவனித்தேன். அவனுக்கு வேறு ஏதோ வேலை தாங்கள் தான் கொடுத்தீர்கள் என்று நினைத்தேன் என்றான் விக்கிரமன். நான் வேலை கொடுக்கவில்லை விக்கிரமரே, அவரே வேலை எடுத்து கொண்டார் என்று கேலியாக சிரித்தான் மன்னன். வேலை எடுத்து கொண்டாரா? புரியவில்லையே, என்ன வேலை என்று கேட்டார் விக்கிரமன். தாத்தா என்று அப்போதுதான் அவசரமாக இடைமறித்தான் இளமாறன். என்ன இளமாறா? தாத்தா, மன்னர்கள் ஏன் என் மன்னர்கள் என்னை ஏன் விலக்குகிறார்கள் என்று எனக்கு புரியவில்லை. நான் இப்போதே படைகளுடன் புறப்பட தயாராக இருக்கிறேன் என்று கூறினான் இளமாறன். படைகள் எப்போது புறப்படுவது என்று இன்னமும் முடிவு செய்யப்படவில்லை இளமாறா என்றான் மன்னன். இல்லை இல்லை, எப்போது புறப்பட்டாலும் நான் தயாராகத்தான் இருக்கிறேன் என்றான் அவசர அவசரமாக. எனக்கு இன்னும் புரியவில்லை என்றார் விக்கிரமன். ஒன்றுமில்லை விக்கிரமரே, எனது மகளும் பாண்டிய இளவரசியுமான ஏலவர் குழலியும் அவள் தோழிகளும் இங்கு வந்திருக்கிறார்கள். நாம் படைகளுடன் சென்று விட்டால் அவர்களுக்கு பாதுகாப்பு வேண்டுமல்லவா? அதற்கு இளமாறனை துணைக்கு வைத்து விட்டு செல்லலாமே என்றுதான் கூறினேன் என்றான் மன்னன். அப்போதுதான் விக்கிரமனும் மற்றவர்களும் புரிந்து கொண்டார்கள். அனைவரும் இளமாறனை கேலியாக பார்த்தார்கள். சரி சரி, நாளை பிற்பகல் மீண்டும் கூடுவோம்.
படை புறப்படும். நாளை முடிவு செய்யலாம் என்றார் விக்கிரமன். அனைவரும் கலைந்தார்கள். இளமாறன் தலையை குனிந்து கொண்டு வெட்கத்துடன் வெளியேறினான். மன்னன் அவனை பார்த்துவிட்டு கூப்பிட்டான். இளமாறா! அவன் குரல் கேட்டு நின்றான் இளமாறன். மெல்ல திரும்பி மன்னனை பார்த்தான். மெல்ல அவர் அருகில் வந்து நின்றான். என்ன இளமாறா, உங்கள் சிங்கள நாட்டிற்கு வந்திருக்கிறோம். எங்களை நன்றாக உபசரிக்க வேண்டாமா? எங்களை கண்டு கொள்ளாமல் இருக்கிறாயே என்றார் கிண்டலாக. மன்னர் அவர்கள் என்னை கேலி செய்கிறார்கள் என்று நினைக்கிறேன் என்றான் இளமாறன். ஆமாம், மன்ன மன்னர்கள் கேலிதான் செய்கிறார்கள். ஆனால் அவருக்கு கேலி செய்ய உரிமை இல்லையா? நாங்கள் அல்லவா அந்த பணியை மேற்கொள்ள வேண்டும் என்றான் இளவரசன் இளஞ்செழியன். அக்கரையில் யார் வேண்டுமானாலும் அந்த பணியை மேற்கொள்ளலாம் என்றான் மன்னன். மன்னன் அவர்கள் பேச்சை மாற்ற வேண்டும். நாம் போர் புரிய இங்கு வந்திருக்கிறோம் என்றான் இளமாறன். ஆமாம், மறந்துவிட்டது இளமாறா, நல்ல வேளையில் நினைவுபடுத்தினாய் என்றான் மன்னன் கேலியாக. இளமாறன் எதுவும் பேச முடியாமல் திணறினான். இளமாறா, குழலி உனக்கு ஒரு நிபந்தனை விதித்தாள். அதற்கு நீயும் சம்மதித்தாய். ஆனால் வெற்றி விழாவில் அந்த நிபந்தனையை நிறைவேற்றுவதாக உறுதியளித்தாய். ஆனால் அதற்கு முன்பே அந்த நிபந்தனையை நிறைவேற்றிவிட்டாய். மிக்க மகிழ்ச்சிதான் இளமாறா என்றான் மன்னன். மன்னன் அவர்கள் என்று தடுமாறினான் இளமாறன். இளமாறா, உப்பரைக்கு நாடகமெல்லாம் அறிவேன். குழலி கூறிவிட்டாள். போர் முடியும் முன்பே வெற்றி வந்து வெற்றி வந்து விட்டதாக நினைக்கிறேன். நல்ல சகுனம், வாழ்த்துக்கள் என்று அவன் தோளில் தட்டி கொடுத்துவிட்டு வெளியேறினான் மன்னன் வீரபாண்டியன். மறுநாள் பிற்பகல் அனைவரும் கூடினார்கள். விக்கிரமன் எழுந்து அனைவருக்கும் வணக்கம் கூறிவிட்டு பேசினான். மன்னர் அவர்கள், இன்றைய தினத்திலிருந்து மூன்றாம் நாள் முழு நிலவு. அன்று நம் படை நகரும். ஒற்றர்கள் நல்ல தகவல்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். அநேகமாக சிங்களர்கள் கோட்டைக்குள் மறைந்து கொள்வார்கள். நாம் முற்றுகையிட்டுதான் போரிட வேண்டும். எப்படியும் நாம் வெற்றி பெறத்தான் போகிறோம். சந்தேகமே இல்லை என்று முழங்கினான். மூன்றாம் நாள் காலை படை அணிவகுத்து நின்றது. முன்பே திட்டமிட்டபடி ஒவ்வொரு பிரிவிற்கும் இரண்டு தலைவர்கள் முன்னிலையில் நின்றார்கள். அனைவருக்கும் குழலி திலகமிட்டு வாழ்த்தினாள். படை புறப்பட்டது. அத்தியாயம் முப்பத்தி ஆறு நிறைவடைஞ்சிருச்சு. அடுத்த அத்தியாயம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.